மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புடலங்காய் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா கழுவி வச்சுக்கணும். இந்த மாதிரி பொடி பொடியாக. அடுத்தது அடுப்பில் ஒரு வாணலை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். அதை நல்லா பொரியணும். இப்போ பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது ஒரு வெங்காயம் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு அதில் போட்டு வதக்கணும். அது நல்லா வதங்கி முடித்த பிறகு தக்காளி ஒரு தக்காளி போட்டு அதையும் பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் நல்லா வதக்கணும். இந்த புடலங்காய் கூட்டு வந்து உடம்புக்கு உள்ள நீர், கெட்ட நீரெலாம் வெளியேற்றும், மிகவும் வந்து சத்துள்ளது. அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகா, அதை வந்து இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கணும். எதுக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன்னா, நம்ம இதில் மிளகாய்த்தூள் போட போகிறோம், அதுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். அடுத்தது கருவேப்பிலை அண்டு கொத்தமல்லி ரெண்டையும் போட்டு அதையும் லைட்டாக வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம கழுவி இது பட்டாணி, கழுவி வச்ச பட்டாணி அதில் போடணும். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப சத்துள்ளது இந்த பட்டாணி. அதை போட்டுட்டு நம்ம கழுவி வச்ச புடலங்காய், இந்த புடலங்காய் வந்து ரெண்டு பேருக்கு செய்கிறேன். வதக்கிட்டு அடுத்தது மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு, அடுத்தது தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா புடலங்காயிலே வந்து தண்ணி விடும், அதனால் நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வேக வச்சிடலாம், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வெந்துடுச்சு. சுவையான புடலங்காய் கூட்டு செய்து பாருங்கள். மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.